என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
வார்டு கவுன்சிலர் கூட ஆகவில்லை, முதலமைச்சராக வேண்டும் என்ற நோக்கில் யார் யாரோ பேசி வருகிறார்கள். திருக்கழுக்குன்றத்தில் நடைபெற்ற திமுக கூட்டத்தில் தலைமை கழக பேச்சாளர் சைதை சாதிக் பேச்சு. திருக்கழுக்குன்றத்தில் வடக்கு ஒன்றியம் மற்றும் பேரூர் திமுக சார்பில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் நான்கு ஆண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் பேருந்து நிலையம் அருகே காஞ்சி வடக்கு மாவட்ட திருக்கழுக்குன்றம் வடக்கு ஒன்றியம் மற்றும் பேரூர் திமுக சார்பில் முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் நூற்றி இரண்டாவது பிறந்தநாள் விழா மற்றும் நான்காண்டு சாதனை விளக்க பொதுக்கூட்டம் திருக்கழுக்குன்றம் பேரூராட்சி தலைவரும் பேரூர் செயலருமான யுவராஜ்துரை ஏற்பாட்டில் வடக்கு ஒன்றிய செயலரும் முன்னாள் எம்எல்ஏவுமான வி தமிழ்மணி தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளர்களாக தலைமை கழக பேச்சாளர் சைதை சாதிக், இளம் பேச்சாளர் அருண் ஆகியோர் பங்கேற்று சிறப்புரையாற்றினர். நிகழ்ச்சியில் பேசியவர், கட்சி ஆரம்பிப்பது அவரவர் விருப்பம். ஆனால் கட்சி ஆரம்பித்து இரண்டு ஆண்டுகளாகியும் ஒரு தேர்தலில் கூட போட்டியிடாமல் நேராக முதலமைச்சராக வேண்டும் என்று கனவோடு வருகிறார்கள். அதற்கு மக்கள்தான் சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்றும், யார் கட்சி ஆரம்பித்து வந்தாலும் பிரதமர் நரேந்திர மோடியையும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குறித்து பேசாமல் ஸ்டாலினுக்கு எதிராக மட்டும்தான் பேசுவேன் என்று வருகிறார்கள் என பேசியவர், அண்ணா திமுக கட்சி தற்போது அமித்ஷா திமுக கட்சியாக மாறிவிட்டதாக குற்றம் சாட்டினார். இவ்வாறாக இந்த கூட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் பகிர்ந்து கொள்ளப்பட்டது. இதில் திமுகவை சேர்ந்த பலரும் கலந்து கொண்டு
போஸ்ட் ஓட்டுற கதையா, விசில் அடிக்கிற கதையா, பைக் வேகமா ஓட்டுற கதையா, கட்டோடு பாலபிஷேகம் ஓட்டுற கதையா? யாரை ஏமாத்துறீங்க? ஐயா நீங்க நடிகர் ஆயிட்டீங்க, சரி நீங்க என்ன பண்ணணும்? மோடியை திட்டணும், திட்ட மாட்டேன். எடப்பாடி பழனிசாமி திட்டணும், திட்ட மாட்டேன். யாரை திட்டுவீங்க? ஸ்டாலினை மட்டும்தான் திட்டுவேன். என்னடா நியாயம் இது? இப்போ தான் தராரு பாட்டு போட்டாங்களே, ஸ்டாலின் வந்தாரு வெடியல் தந்தாரா? யார் கேட்கறது? எடப்பாடி கேட்கிறாரு. சொன்னதை ஸ்டாலின் செய்தாரா? கொடுத்த வாக்குறுதி ஸ்டாலின் நிறைவேற்றினாரா? ஐயா நான் என்ன கேட்கிறேன்னா, இதை வேற யாராவது கேட்டிருந்தாலும் பரவாயில்ல, நாங்க பதில் சொல்லியிருப்போம். எடப்பாடி பழனிசாமி கேட்கலாமா? எங்களை பார்த்து கேள்வி கேட்கிற யோகிதை அருகதை எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கா? பெரியவர்களே, தாய்மார்களே, நாங்கள் ஆட்சி கொண்டு நான்கு ஆண்டு நடத்தி முடித்திருக்கிறோம். இன்னும் பதினோரு மாத ஆட்சி பாக்கி இருக்கிறது. இதே தொகுதியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் மார்ச் திங்களில் திமுக தலைவர் சொன்னார், எங்கள் கூட்டணிக்கு ஓட்டு போடுங்கள், என்னை முதலமைச்சராக்குங்கள், நான் கோட்டைக்கு போனால் ஐநூத்தி இரண்டு வாக்குறுதி தந்திருக்கிறேன், நிறைவேற்ற வேண்டாம். ஓட்டு போட்டீங்க, முதலமைச்சரானார். ஆட்சி கொண்டு நாலு வருஷம் முடித்திருக்கிறோம். நாலு ஆண்டில் ஐநூத்தி இரண்டு வாக்குறுதியில் நானூத்தி எண்பது வாக்குறுதி நிறைவேற்றிய இந்தியாவின் ஒரே முதலமைச்சர். சொன்னதையெல்லாம் செய்திருக்கிறோம், சொல்லாததையும் செய்திருக்கிறோம். யோசித்து பார்க்க வேண்டும். எங்களை பார்த்து கேள்வி எழுப்புற எடப்பாடி பழனிசாமி சொன்னதை ஸ்டாலின் செய்தாரான்னு கேட்கிறாரே, மனசாட்சி இருக்கா?
இல்ல அதிமுக காரன் யாராவது உங்கள்கிட்ட வந்து எதாவது சொன்னாலும் நம்பாத. அதிமுக காரன் உங்க ஏதாவது சொன்னானா தம்பி நீ சொல்லாத ஓனர் சொல்லிட்டோன்னு சொல்லு. எப்படி ஓனர் சொல்லிட்டோம்? நான் ஓனர் யாரு? அமித்ஷா தான். அது அண்ணா திமுக இல்ல, அமித்ஷா திமுகவா மாறி ஆறு வருஷம் ஆச்சு. அது அடமானம் வச்சுடா. எம்ஜிஆர் வளர்த்த கட்சியா? இவ பிடிக்குமோ பிடிக்காதோ, நாங்க அரசியலை காலம் பூரா எதிர்த்தோம். ஒண்ணும் பாராட்டலையா? அந்த அம்மா ஜெயலலிதா பதினஞ்சு இருபது வருஷம் காப்பாத்தின கட்சி அந்த கட்சி. இப்ப கூட அந்த அம்மா தானே சொன்னேன், ஜெயலலிதா அந்த அம்மா அந்த அம்மா தான் சொன்னேன். இதே ஒரு பதினஞ்சு வருஷம் முன்னாடி இதே தமிழ் மன்றம் கூட்டத்தில் வந்து ஜெயலலிதா நானே திட்டிட்டு போயிருக்கிறேன், விமர்சனம் பண்ண போயிருக்கிறேன். அது அரசியல். அவங்க அந்த பக்கம் இருந்தாங்க, அவங்க இந்த பக்கம் இருந்தோம். கருத்து மாறுபாடு இருந்தது, திட்டினோம், கொள்கை ரீதியா திட்டினோம், அரசியலை சண்டை போட்டோம். ஆனா நாங்க அரசியலை சண்டை போட்டோமே தவிர, திட்டணுமே தவிர, விமர்சனம் பண்ணோமே தவிர, ஜெயலலிதாவை தோற்கடிச்சோமே தவிர, அந்த அம்மா சாகணும்னு எந்த திமுக காரனும் நினைக்கவே இல்லை. ஆனா நாசமா போனவங்க வாயில வைக்கா போற தேக்கியம் பாவத்தானுங்க. அந்த அம்மா உயிரோட இருக்க சொல்ல திட்டணும். இப்ப ஏன் தெரியுமா அந்த அம்மா அந்த அம்மா நான் அடிக்கடி சொல்றேன், உள்ளபடி ஓப்பனா சொல்றேன், எங்க அண்ணன் கோச்சிக்க கூடாது. ஜெயலலிதா செத்த பிறகுதான் அந்த அம்மா மேல ஒரு மரியாதையே வந்தது. ஜெயலலிதா செத்த பிறகுதான் அந்த அம்மா மேல ஒரு ஈர்ப்பு, ஒரு மரியாதையே வந்தது. ஏன்பா உயிரோட இருக்க சொல்ல திட்டினேன், செத்து போன பிறகு மட்டும் ஏன்பா மரியாதை வந்து கேக்குறீங்களா? இவ்வளவு பைத்தியக்கார வச்சு கட்சி நடத்துக்கு பாரு. சாதாரண விஷயம் இல்லை. அரை மென்டலு, முழு மென்டலு, சேக்கிழார் கம்பராமாயணம் எழுதுறான்றவன் இவ்வளவு முட்டாள்களை வச்சுட்டு ஒரு சிங்கிள் லேடியா அந்த அம்மா கட்சி நடத்தினா உள்ளபடி அந்த அம்மாவை பாராட்டு.
பொதுமக்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
சரியாக இந்த இறுதி செய்தியை சொல்லி என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு.
நம்முடைய கழகத்தினுடைய சாதனைகளை குறித்து எதுவும் தெரியாது தோழர்களே. நம் தலைவர் இரண்டே சொற்களைத்தான் சொல்லுகிறார். எதை சொல்லுகிறார்? தமிழ்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.